Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
எப்பயுமே நம்ம ஒரு புது வருஷம் அப்படின்னாலே ஒரு ரெசல்யூஷன்லாம் எழுதி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் நம்ம வந்து பண்ணுவோம்.
ம்.
நம்ம சேனல்லையுமே போன வருஷம் என்ன பண்ணோம்னா ஒரு ஆறு காரியங்கள் நாங்களே சொல்லியிருந்தோம்.
நாங்க சொன்னோம்.
அது போக உங்களை வந்து இன்னும் ஒரு நாலு காரியங்கள் ஆட் பண்ணி ஆஹ் பத்தா நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்.
ஒரு நாலு காரியங்கள் வச்சு பத்து
ஆனா இந்த வருஷம் ஆண்டவர் வந்து ஒரு புதுசா ஆண்டவர் வந்து ஒரு வெளிப்பாடு கொடுத்திருக்காரு. நம்ம என்ன பண்ணணும், ஒரு வித்தியாசமா ஒரு சில காரியங்கள் நம்ம பண்ண போறோம். அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். இந்த வருஷம் நாங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் எங்களுக்கு அதிகமா பேசின ஒரு காரியம் என்னன்னா தியானித்தல் பத்தி தான்.
தியானிக்கிறது, மெடிடேஷன் தான்.
ஆஹ் மெடிடேஷன் பத்தி தான் ஆண்டவர் வந்து அதிகமா சொல்லியிருக்காரு. அந்த மெடிடேஷனுமே நம்ம வந்து ஒரு சில காரியங்கள் நம்ம இன்க்ளூட் பண்ணி கொஞ்சம் வித்தியாசமா நம்ம வந்து பண்ண போறோம். ஆஹ் நம்ம வந்து நம்ம இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இந்த இருபத்தி நான்கு அப்படின்னு வந்துமே நம்ம பரலோகத்துல வந்து இருபத்தி நான்கு மூப்பர்கள் வந்து அவங்க வந்து அந்த சிங்காசனத்துல இருப்பாங்க.
இருபத்தி நாலு நாலு அந்த மூப்பர்கள். ம். ம்.
நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம்.
வெளிப்படுத்தல் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இருபத்தி நாலு வந்து நீங்க அடிக்கடி நீங்க அந்த இதை பார்த்திருக்கலாம்.
உம் வெளிப்படுத்தல் நாலு நாலு, அந்த சிங்காசனத்தை சூழ இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருந்தன. இருபத்தி நான்கு மூப்பர்கள் வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி அந்த சிங்காசனங்களின் மேல் உட்கார்ந்திருக்க கண்டேன். அப்படியே நீங்க வந்து எட்டாவது வசனம் வந்தீங்கன்னா, அந்த நான்கு ஜீவன்களிலும் ஒவ்வொன்று அவ் அவ்வாறு சிறகுகள் உள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவைகளுமாய் இருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன.
இருவரும்
மேலும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது இருபத்தி நான்கு மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்துக்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே, தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்கிறதுக்கு பாத்திரராய் இருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர்.
சிருஷ்டித்தீர்.
உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றார்கள். இப்ப நம்ம வாசிச்ச மாதிரி இந்த வசனத்துல ஜீவன்கள் வந்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்.
பரிசுத்தர் பரிசுத்தர்.
அந்த வார்த்தை பரிசுத்தர் நம்ம சொல்லும் போதே அது ஒரு வகையான பரிசுத்தத்தை நமக்குள்ளேயே நமக்கு உண்டு பண்றதா இருக்கு.
ம். புதுப்பிக்கிறதான ஒரு விஷயம்.
உம் அதனால இந்த வருஷத்தை நம்ம வந்து நமக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம இருதயத்துல இருந்து சேனையிலும் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தர் இதே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி இதே நம்ம மெடிடேட் பண்ண போறோம்.
ம்.
ரொம்ப நம்ம எப்பயுமே நான் சொல்றேன், இந்த ஒண்ணு ஒரு விஷயம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, நீ நல்லா படிக்கன்னா நல்லா படிக்கிறவனோட இரு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா.
ம்.
உண்மை அதுதான். நல்ல நம்ம பரிசுத்தமா வாழணும்னு நினைச்சோம் அப்படின்னா பரிசுத்தரோட நம்ம நெருங்கும் போது, இல்ல அந்த பரிசுத்தன்ற நாமத்தை நம்ம சொல்லும் போதே அந்த பரிசுத்தத்துடைய அந்த ஒரு இதை நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அதனால நம்மளுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ இந்த வார்த்தையில சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தன்னு சொல்லி நம்ம வந்து ஜெபிக்க போறோம், மெடிடேட் பண்ண போறோம். மெடிடேட் பண்ண பண்ணவே ஃபர்ஸ்ட் மெடிடேஷனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ம்.
தியானிக்கிறதே அதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு. நம்ம உலகத்துல வந்து அது வேற மாதிரி சொல்லுவாங்க, என்னன்னா ஆஹ் நீங்க ஒருமனப்படுத்தி இது பண்ணுங்க, பண்ணும்போது இது. ஆனா நம்ம வந்து வேற எதுக்கெல்லாம் நம்ம ஒருமனப்படுத்த போறது இல்லை. நம்ம ஆண்டவர் நாமத்தையும் ஆண்டவர் வசனங்களையும் நம்ம சொல்லி நம்ம மனசை நம்ம ஒருமுகப்படுத்தும் போது எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே நம்ம வாழ்க்கையில வராது. ஒரு மொபைல் போனோ இல்ல ஒருத்தவங்க பாவத்துக்கோ எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே இல்லாம ஒரு கவலை பாரங்கள் ஆஹ் அது எல்லாமே உலகத்துல நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகாம ஆண்டவர் பாதுகாப்பார். ரெண்டாவது, நம்ம தியானிக்க தியானிக்க ரெவலேஷன் நமக்கு வரும், வெளிப்பாடு.
வெளிப்பாடு.
நிறைய புது புது வெளிப்பாடுகள் வந்து ஆண்டவர் தருவார்.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல நிறைய சத்தியங்கள் இது வரைக்கும் நமக்கு தெரியாத நிறைய சத்தியங்கள் நம்ம நினைச்சிருப்போம்.
ம்.
சரி, நம்ம பைபிள் இவ்வளவு டைம் படிச்சுட்டோம், இவ்வளவு ஆவிக்குரிய வீடியோஸ் கேட்டோம்ல.
உம் வாசிக்கிறதுக்கும் தியானிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
உம்
இன்னைக்கு நிறைய பேர் வந்து பைபிளை வாசிக்கணும் வாசிக்கணும் அப்படின்ட்டு வாசிக்கிறதுல வந்து நம்ம அதை வந்து ஒரு கண்டிப்பா யாரா யாரானாலும் பைபிளை வாசிக்க முடியும். ஆனா பைபிளை தியானிக்கிறதுலதான் அதனுடைய பெரிய பெரிய மகத்துவமே அடங்கி இருக்கு.
உம் அதனால ஆண்டவர் இந்த வருஷத்துல, ஏன்னா தியானிக்கும் போது எனக்குள்ள அனல் மூண்டது அப்படின்னு வசனம் சொல்லுது.
மூண்டது.
இந்த பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தரே நம்ம தியானிக்கும் போது இன்னும் அதிகமான ரெவலேஷனால ஆண்டவர் வந்து நிரப்புவார்.
உம்
மூன்றாவது காரியம் பார்த்தோம் அப்படின்னா, பொதுவா வந்து ஒரு இடத்துல பரிசுத்தம் வந்துட்டாலே அற்புதங்கள் வந்து நடக்கும். நீங்க ஒரு வசனம் கூட நம்ம படிப்போம், இன்றைக்கு நீங்கள் பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார்.
உம் நாளைக்கு உங்க நடுவுல அற்புதம்
இப்ப எந்த இடத்துல பரிசுத்தம் இருக்கோ அந்த இடத்துல அற்புதங்கள் வந்து தாராளமா நடக்கும். அப்ப நம்ம பரிசுத்த பரிசுத்த நம்ம சொல்லி நம்ம ஆஹ் மெடிடேட் பண்ணும்போது நம்ம ஓயாம அதே இவங்க இவங்க அந்த வசனத்துல இருக்கு என்று சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லி கொண்டிருந்தார்கள்.
சொல்லி கொண்டிருந்தார்கள்.
அதே மாதிரி நம்மளும் நம்ம இன்னொரு வசனம் நம்ம வாசிக்கலாம், இரவும் பகலும் நம்ம ஓய்வில்லாமல் சொல்லி கொண்டிருக்கும் போது நமக்குள்ளே ஒரு பரிசுத்தம் புறப்படும், ஒரு ஹோலினஸ் வந்து நமக்கே வரும்.
உம்
நம்ம ஃபோக்கஸ் வரும், அதுக்கடுத்து நமக்கு வந்து ரெவலேஷன் கிடைக்கும், ஒரு ஹோலினஸ் வந்து நமக்கு கிடைக்கும்.
இந்த இன்னும் இன்னும் நம்ம ஒரு மூணு விஷயம் வந்து நம்ம பண்ண போறோம். இந்த மெடிடேஷன்லயே நம்ம இந்த வருஷம் வந்து நம்ம என்னென்னலாம் மெடிடேட் பண்ண போறோம்னா, முன்னாடியே பார்த்த மாதிரி அந்த பரிசுத்த பத்தி, அந்த ஹோலி, அந்த பரிசுத்தர், பரிசுத்தர், நீர் பரிசு, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், அதை பத்தியே நீங்க அந்த ரெவலேஷன்ல நீங்க வெளிப்ப வெளிப்படுத்துற விஷயம் எல்லாம் படிக்கும் போது நிறைய நெட்ல கூட அதை பத்தி நீங்க எல்லாம் சர்ச் பண்ணி பாருங்க. நிறைய அதெல்லாம் எப்படி எப்படி இருக்கும்ட்டு. அது இன்னும் பரிசுத்தமாகறத பத்தி பைபிள் என்ன சொல்லுது, பரிசுத்தத்தை பத்தி வேதம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இன்னும் நல்லா சர்ச் பண்ணி அதுல மெடிடேட் பண்ணலாம் நம்ம. அடுத்து நம்ம வேற என்ன மெடிடேட் பண்ணலாம், என்ன தியானிக்கலாம் அப்படின்னா, ஆண்டவர் இந்த வருடம் உங்களுக்குன்னு ஸ்பெஷலா தனிப்பட்ட முறையில ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாரு.
ம்.
அந்த வாக்குத்தத்தத்தையும் நல்லா வந்து மெடிடேட் பண்ணுங்க. மெடிடேட்னா அது எப்பயுமே நம்ம கூடயே இருந்துட்டே இருக்கணும். அது ஓகே, இது இப்படி இப்படி நடக்கும் போல, இப்படி இப்படி நடக்கும் போல, அது வந்து நம்மளுடைய இதுலயே இருக்கும். அடுத்து ஆண்டவருடைய வார்த்தை, நாங்க ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்த வருடத்துல வாசிக்கிறத விட தியானிக்கிறதுக்கு நம்ம அடுத்த படி நம்ம வளர போறோம்.
ம்.
இத்தனை வருஷம் நம்ம சேனல்லே பாத்தீங்க அப்படின்னா இப்ப மூணு வருஷத்துக்கு மேல நம்ம நிறைய சத்தியங்கள் நீங்க ஆரம்பத்துல இருந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நிறைய சத்தியங்கள் நாங்க சொல்லி தந்திருக்கோம். இந்த டைம், இந்த வருடத்துல இருந்து நம்ம வந்து வாசிக்கிறதை தாண்டி இனி ஒரு வருஷம் ஒரு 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 வசனமோ இல்ல ஒரு அதிகாரம் நீங்க படிச்சாலும் இல்ல ஒரு சம்பவங்கள் நீங்க படிச்சாலும் அந்த சம்பவத்துல என்ன ஒரு நன்மை இருக்கு, என்ன ஒரு தீமை இருக்கு, இதுல இருந்து ஆண்டவர் என் வாழ்க்கைக்கு என்ன சொல்ல வர்றாரு, ஓகே இந்த வார்த்தைக்கு இவ்வளவு அர்த்தம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தியானிக்கும் போது ஆவியானவர் உதவியோட ஆவியானவர் நமக்கு பெரிய பெரிய வெளிப்பாடு. இந்த ஒரு மூன்று விஷயத்தை இந்த வருடத்தை நம்ம தியானிக்கும் போது நிச்சயமா தேவன் வந்து நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். நம்ம தியானிக்கிறதுனால வர்ற ஒரு ஆசீர்வாதத்தை பத்தி நம்ம பார்க்கலாம்.
ம்.
சங்கீதம் ஒண்ணாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனம், இது எல்லாருக்குமே தெரிஞ்சதான ஒரு வசனம் தான். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இப்ப புரியுதா? நம்ம நம்மளுடைய கையின் பிரயாசங்கள்லாம் இந்த வருடத்துல நம்ம செய்யற எல்லாமே ஆசீர்வதிக்கப்படணும், நம்ம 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 நினைக்கிறது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா இரவும் பகலும் வேதத்தில் பிரியமா இருக்கிறதான மனுஷனுக்கு தான் ஆண்டவர் வந்து இந்த மாதிரி ஆசீர்வாதங்கள், தியானிக்கிறதான மனுஷங்களுக்கு தான் ஆண்டவர் இவ்வளவு ஒரு ஆசீர்வாதத்தை தராரு.
ம்.
அதனால ஃபர்ஸ்டே நமக்கு வந்து என்ன வழின்னு தெரிஞ்சிருச்சு ஆசீர்வாதத்தை பெறதுக்கு. அதனால இந்த வருடத்துல இரவும் பகலும் எப்படி நம்ம எங்க போனாலும் அந்த போனையே எடுத்துட்டு போறோம், நைட்டு தூங்காத எல்லாம் எந்திரிச்சா இப்போ அந்த போனை ஒதுக்கிட்டு இனி நைட்டு பகல் எப்பனாலும் இந்த பைபிளை எடுத்து எடுத்து வச்சு நம்ம தியானிக்கும் போது நிச்சயமா நம்ம கையிட்டு செய்யறதான எல்லாமே தேவன் வாய்க்க பண்ணுவார்.
ம். இந்த வசனத்தையும் நீங்க அந்த வசனத்தையும் லிங்க் பண்ணி பாத்தீங்கன்னா இருக்கும்.
உம்
இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் வேதத்தில்.
மனுஷன் பாக்கியம்
அதே மாதிரி அங்க வந்து இரவும் பகலும் சேனையிலும் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்தம் ஓயாமல் சொல்லி கொண்டிருந்தாங்க.
கர்த்தர் பரிசுத்த பரிசுத்தா ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
அப்ப நம்ம நைட்டு தூக்கத்துல எழுஞ்சாலும் எப்ப நமக்கு தோணுதோ அந்த நேரம் ஃபுல்லா நம்ம சொல்லுவோம். முடிஞ்சா உங்களுடைய உங்களுடைய வீட்டுல இல்ல ஆபீஸ்ல நீங்க பாக்குற இடத்துல அந்த சேனையிலையும் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தம் எழுதி வச்சுக்கோங்க.
உம்
இல்ல அப்படின்னா ஒரு வசன போர்டு கூட நீங்க வாங்கி அந்த இடத்துல மாட்டி வச்சுக்கோங்க. அப்படி செய்யறப்ப உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து அந்த இது மேல எப்பயுமே வந்து இருக்கும். நம்ம வந்து தியானிக்கும் போது நிச்சயமா ஆண்டவர் சொன்ன மாதிரி இந்த வருஷத்துல நம்ம செய்யற எல்லா காரியங்களையுமே ஆண்டவர் வந்து வாய்க்கும்படியா செய்வார்.
ஆமென். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். எல்லா வருடங்கள் மாதிரி இந்த வருடம் கிடையாது. இந்த வருடத்தை ஆண்டவர் வந்து ஒரு வித்தியாசமா ஒரு நடத்த போறாரு. ஆரம்பத்துல இருந்து ஆண்டவர் நமக்கு ஒரு சத்தியத்தை சொல்லி கொடுத்திருக்காரு. இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நிச்சயமா வந்து தேவன் நம்மளுடைய பிரயாசத்தை வந்து ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தரலன்னா பிரயோஜனமா இருக்கும். வீடியோ உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.